இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரைஸ் பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா பீட்ரூட் ரைஸ் பார்க்க போகிறீங்க. ஏன்னா இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, எல்கேஜி யூகேஜி எல்லா பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு குட்டீஸுங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு. அது ஹெல்த்தியான ஃபுட்டு செஞ்சு கொடுக்கணும், எல்லாமே லஞ்சுக்கு சாப்பிடணும், குட்டீஸுங்களோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்ட்டு இன்றைக்கி பீட்ரூட் சாதம் செய்ய போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பாருங்க. பார்த்துட்டு உங்கள் வீடியோ குட்டீஸுங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக வெஜிடபிள் சாப்பிட வச்சு செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, வாங்க வீடியோ பார்க்கலாம்.
லைட்டாகவே நம்ம சமையலுக்கு போயிடலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயிலு இந்த ஆயிலெல்லாம் யூஸ் பண்ண பண்ணது மாட்டாங்க, நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வெங்காயம் அப்புறம் அந்த பீட்ரூட்னா வதங்குறதுக்கு தான் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். சரி, இது காஞ்சோடனே என்னென்ன கடுக்கா போடுறோன்னு பாருங்கள். கண்ணுவே வீடியோ பார்த்துருவாங்க. அப்படியே
எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு தேவையான அளவு போடுங்க. கடுகு கொஞ்சம் உளுந்து லைட்டாக உடச்சி உளுந்து கடுக்காவுக்கு இது போட்டாச்சு. அடுத்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அந்த இது கடலைப்பருப்பு பொரிஞ்சிச்சு. இப்போ வேர்க்கடலை போடலாம். இப்போ குட்டீஸுங்கெல்லாம் வேர்க்கடலை இது மாதிரி போட்டு கொடுத்தா வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கோம். அந்த வேர்க்கடலை வறுத்து வச்சு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து இதை எடுத்து வச்சுக்கோங்க.
பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடலாம். லைட்டாக வதங்கினா போதும்.
கொஞ்சமாக தூள் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு அப்புறமேல் பார்த்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம
போட்டு நல்லா பூ மாதிரி இது மாதிரி கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். நல்லா சூப்பராக இருக்குல்ல, எங்களுக்கு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
அப்படியே பீட்ரூட்டை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்க வேண்டியதான். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம வந்து பீட்ரூட் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பூ போல் இருக்குது, நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதக்கி தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். சில பேர் வதக்காமல் இருந்துச்சுன்னா, வதங்காமல் இருந்துச்சுன்னா, நல்லா வேகாமல் இருந்துச்சுன்னா குழந்தைங்க சாப்பிடாது. கொஞ்சம் வதங்க, நல்லா வதங்க விடுங்க. அதுலேயே தண்ணி இருக்கும். பீட்ரூட் வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு கேரட்டு லைட்டாக கொஞ்சமாக கேரட் போட்டுக்கலாம். ஏன்னா வெஜிடபிள் சேர்த்து எவ்வளோக்கு எவ்வளோ உடம்புக்கு சேர்த்துக்கிறதோ, எவ்வளோ வெஜிடபிள் சாப்பிட வைக்கிறோம், குழந்தை குட்டிங்களை சாப்பிட வைக்கிறோமோ அவ்வளோ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் சூப்பராக இருக்கும். அதுங்களை ஸ்கூல் போகும்போதும் சரி, இது மாதிரி குட்டிஸாக இருக்கும்போது வெஜிடபிள் சாப்பிட வச்சோம்னா பின்னாடி நம்ம கம்பல் பண்ண தேவையில்லை. இது மாதிரி ஸ்கூல் டைமில் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இது மாதிரி திருவி போட்டு சூப்பராக பண்ணி கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு குழந்தைங்களா அதுங்களும் விரும்பி சாப்பிடுவோம். ஓகே, போதுங்க, வதங்கினா போதும். கேரட்டு லைட்டாக, எனக்கு கேரட்டு பச்சையாகவே சாப்பிடுவாங்க, அதனால் லைட்டாக போட்டு வதங்கினா போதும். வாங்க அந்த ரைஸ் நான் ரெடி பண்ணுவோம். ரைஸ் ஆற போட்டு வச்சுருக்கோம் ஒரு தட்டில், பிளேட்டில். ஓகே.
போட்டுடலாம். நல்லா ஒரு பிளேட் நிறையா எடுத்து யூஸ் பண்ணி வச்சுருக்கேன், சூடு பண்ணி வச்சுருக்கேன், அரை போட்டு வச்சுருக்கேன். ரைஸ் போட்டு அந்த கட்டி இல்லாமல் உடைக்கும் போது மிக்ஸ் பண்ணுங்கள்.
லைட்டாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து சுத்தமான பசு நெய் கொஞ்சம் சேர்க்கணும். லைட்டாக பசு நெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். குட்டி குட்டீஸ்களுக்கும் அந்த இது நெய் வாசனையோட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நல்லா கலரே சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அப்படியே பீட்ரூட் கலருக்கு வந்துடும் இந்த ரைஸ்.
பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டிஃபன் பாக்ஸ் எடுத்து குட்டீஸுங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். மேலே கொஞ்சம் முந்திரி ஃப்ரை பண்ணி அனுப்பிடலாம். ஓகேவா? இப்போ எப்படி அனுப்பிடுறோன்னு பாருங்கள். டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டோம் ரெண்டு இது. ஏன்னா உள்ள இப்போ டிஃபன் பாக்ஸில் அனுப்பும் போது குட்டீஸ் அந்த டிஃபன் பாக்ஸில் ஈரம் இருக்கக்கூடாது, தொடச்சிட்டு அனுப்பி விடுங்க. ஏன்னா மத்தியானத்தில் சம்டைம் தண்ணி இருந்துச்சுன்னா அது தா ஃபுட்டு சா தாங்க முடியாமல் போயிடும். தண்ணி இருந்துச்சுன்னா கெட்டு போயிடும். அதனால் நல்லா தொடச்சிட்டு, நல்ல துணி எடுத்து தொடச்சிட்டு, வாஷ் பண்ணதுனோட தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுட்டு கட்டி கொடுங்க. ஓகே, இப்போ நான் காட்டி விடுறேன். டிஃபன் பாக்ஸை கட்டிட்டோம். ஒரு டிஃபன் பாக்ஸை கொஞ்சம் நிறைய கட்டியிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. ஏன்னா அங்கே குட்டீஸுங்க இருந்துச்சுன்னா சம்டைம் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்கன்ட்டு. ஓகே, இப்போ முந்திரி ஃப்ரை பண்ணி விட்டுருக்கோம். முந்திரி அப்படியே மேலே போட்டு கொடுப்போம். ஏன்னா முந்திரி குழந்தைங்க குட்டீஸுங்கெல்லாம் முந்திரிலாம் போட்டு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. முந்திரி அப்படியே ஃப்ரை பண்ணி அப்படியே அனுப்பி விட்டு இது பண்ணலாம். ஓகே, இது மாதிரி குட்டீஸுங்களுக்கும் உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியான ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் அதை விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கும் ஸ்கூலுக்கு இது மாதிரி அனுப்பி விடுங்க. சில பேர் என்னடா ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பாங்க. இது மாதிரி சிம்பிள் தான், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிக்க நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பாய். பாருங்கள், குட்டீஸ்களுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணியிருக்கோம். ஓகே, இது மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு செஞ்சு அனுப்பிவிடுங்க.